ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. மூலமாகிய வேதம். நம்முடைய மதம் என்பது சைவம் வைஷ்ணவம் என்று இரண்டு பெரிய பிரிவுகளாக இருக்கின்றது. இதை இரண்டு மதம் என்று சொல்வதா ஒரே மதம்தான் என்று சொல்வதா என்று சந்தேகம் வரும். கிறிஸ்தவ மதத்திலும் கத்தோலிக் புராட்டஸ்டன்ட் என்று இரண்டு பிரிவுகள் இருக்கின்றன. இருந்தாலும் ஒரே மதம் என்று சொல்கிறார்கள். காரணம் என்ன? இரண்டு பேரும் பொதுவாக பூஜை செய்ய ஒரே கர்த்தரின் பெயரை சொல்லி வணங்குகிறார்கள். புத்த மதத்தின் ஹீனயானம் மகாயானம் என்ற இரண்டு மதமாக சொல்வதில்லை. காரணம், அவர்கள் இரண்டு பேருக்கும் புத்தரே கடவுள் தலைவர். இப்படி சைவர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் ஒரே சுவாமி இருக்கிறாரா? இல்லை. இப்போது சாதாரண வைஷ்ணவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு ஆச்சாரிய புருஷர்களாக இருப்பவர்கள் சிவன் கோயில் பக்கமே வரமாட்டார்கள். விஷ்ணுதான் அவர்களுக்கு சுவாமி. அவர்களுக்கு சிவன் சுவாமியே அல்ல. விஷ்ணுவினுடைய பக்தர்களுக்கு சிவனும் ஒரு பக்தன்தான் என்பது அபிப்பிராயம். சைவர்களும் தீவிரவாதிகள். விஷ்ணு சுவாமியே அல்ல, சிவன்தான் சுவாமி, விஷ்ணு அவருக்கு பக்தன் என்று சொல்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரையும் எப்படி ஒரு மதம் என்று சொல்வது? அது போகட்டும். இவர்கள் இரண்டு பேரையும் ஒரு மதம் என்று சொல்ல இரண்டு பேருக்கும் பொதுவாக ஏதாவது ஒரு மத புஸ்தகமாவது இருக்கிறதா என்று பார்க்கலாம். கிறிஸ்துவம், இஸ்லாம் முதலியவற்றில் பல பிரிவுகள் இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவாக பைபிளும் குர்ஆனும் இருப்பது போல சைவ வைஷ்ணவருக்கு பொதுவான பிரமாண கிரந்தம் இருக்கிறதா என்று பார்க்கலாம். சைவர்கள் தேவாரம் முதலிய திருமுறைகளை முறைகளை தங்கள் மத நூல்களாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். வைஷ்ணவர்களோ நாலாயிர திவ்ய பிரபந்தம் தமது ஆதார நூல் என்கிறார்கள். புஸ்தகங்களும் வேறாக போய்விட்டன, சுவாமியும் வேறாக போய்விட்டார். அப்படி இருக்க இரண்டு பேரையும் ஒரே மதம் என்று எப்படி சொல்வது? நமக்குள் சைவர்கள் வைஷ்ணவர்கள் என்று வேறாக சொல்லிக் கொண்டிருந்தாலும் வெள்ளைக்காரன் நமக்கு ஹிந்துக்கள் என்று பொது பெயர் வைத்தானோ நாம் பிழைத்தோம். அவன் வைத்த பெயர் நம்மை காப்பாற்றியது. அவன் மட்டும் ஹிந்து என்று பெயர் வைத்திருக்காவிட்டால் ஒவ்வொரு ஊரிலும் சைவர், வைஷ்ணவர், சாக்தர், முருகபக்தர், பிள்ளையார் உபாசகர், ஐயப்பன் பக்தர், எல்லையம்மனை கும்பிடுகிறவர் என்று நம்மை பிரித்து கொண்டு தனித்தனி மதமாக நினைத்து கொண்டிருப்போம். இப்போது ஹிந்து சமூகம் என்று பொது பெயரில் சொல்லப்படும் சமுதாயத்தை இப்படி ஏழெட்டாக தனித்தனி மதம் என்று பிரித்துவிட்டால் அதற்கப்புறம் ஒவ்வொரு ஊரிலும் முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் போன்ற மதஸ்தர்கள் அதிகத் தொகை இருப்பார்கள். அதாவது இப்போது தேசத்தின் இரண்டு பக்கங்களில் மட்டும் பாகிஸ்தான் முளைத்திருப்பது போல் இல்லாமல் நம் தேசம் முழுவதுமே பாகிஸ்தானாக ஆகியிருக்கும். எத்தனையோ கிருத்திரமங்கள் செய்து பாகிஸ்தானை பிரித்த அதே வெள்ளைக்காரன்தான் எத்தனையோ யுக்திகள் செய்து நம்மை ஆரியர் திராவிடர் என்றெல்லாம் பேதப்படுத்திய அதே வெள்ளைக்காரன் தன்னையும் அறியாமல் நமக்கு ஹிந்து என்று பொது பெயரை தந்து இன்று இந்திய தேசம் என்று ஒன்று இருக்கும்படியாக மகா பெரிய நன்மையை செய்திருக்கிறான். அப்படியானால் நமக்கு ஒரு மதமா இரண்டு மதமா? வைஷ்ணவர்களுக்கு சுவாமி வேறே புஸ்தகம் வேறே, சைவர்களுக்கு சுவாமி வேறே புஸ்தகம் வேறே என்று சொன்னாலும் உண்மை அப்படி அன்று. இப்போது இருக்கிறவர்களுடைய மனோபாவத்தை கவனித்தால் அது வேறு மதம் வேறு, இது வேறு மதம் என்று சொல்லக்கூடிய ஹேது வளர்ந்திருக்கிறதே தவிர அவர்களுடைய முதல் நூல்களை பார்த்தோமானால் உண்மை தெரிய வரும். சைவ திருமுறைகள், நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற இரண்டையும் பாடினவர்கள் தங்களது நூலே முதல் நூல் என்று சொல்லவே இல்லை, நினைக்கவே இல்லை. அவர்கள் தங்களை மதஸ்தாபகர்களாகவும் நினைத்து கொண்டதே இல்லை. அவர்கள் காலத்துக்கு முந்தியே ஒரு மதம் இருந்திருக்கிறது. ஆழ்வார்கள் பாடுவதற்கு முந்தி வைஷ்ணவம் இருந்திருக்கிறது. நாயன்மார்களுக்கு முந்தியும் சைவம் இருந்திருக்கிறது. இவற்றுக்கு முதல் நூல் எது என்று பார்த்தால் மறைகள்தாம், அதாவது வேதங்களே. சைவர்கள் ஈஸ்வரனையே வேதமோடாரங்கமாயினானை வேதநாதன் வேதகீதன் ஆரணன் காண் என்று அநேக இடத்தில் சொல்கிறார்கள். வைஷ்ணவ நூல்களிலும் இப்படித்தான் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியிருப்பதை நாம் சரியாக கவனித்தால் இவ்விருவர்களுக்கும் மூல புஸ்தகம் ஒன்றே என்பது தெளிவாகும். இப்போது சைவர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் முக்கியமாக இருக்கிற தேவாரமும் பிரபந்தமும் ஒரே பொது மூலமான வேதத்தை ஆதாரமாக கொண்டு உண்டானவையே. தேவாரத்தையும் பிரபந்தத்தையும் பாடிய மகான்கள் எங்கு பார்த்தாலும் வேதத்தின் பெருமையையே பேசுகிறார்கள். எந்த க்ஷேத்திரத்தை வர்ணித்தாலும் அங்கே வேத ஒலி மிகுந்திருக்கிறது மிகுந்திருந்தது, ஹோமப்புகை மிகுந்திருந்தது, வேதம் அதன் அங்கங்கள் எல்லாம் தழைத்திருந்தன என்று பரவசமாகச் சொல்கிறார்கள். சுவாமியை பற்றி சொல்கிற அளவுக்கு வேதத்தை பற்றியும் சொல்கிறார்கள். வேதம் ஒரே தத்துவத்தை பல மூர்த்திகளாக்கி தந்திருக்கிறது. வேதம் என்ற நதியில் இந்த ஒவ்வொரு மூர்த்தி வழிபாடும் ஒரு துறை மாதிரி. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க என்று இதையே சேக்கிழார் சுவாமிகள் சொல்கிறார். இப்படியே சாக்தம் காணபதம் பிள்ளையார் உபாசனை, கௌமாரம் முருகன் வழிபாடு, சௌரம் சூரியனை பரமாத்மாக உபாசிப்பது முதலான எதை எடுத்துக்கொண்டாலும் அதன் ஆதார நூல்களில் இந்த வழிபாட்டுக்கு ஆதாரம் வேதத்திலேயே இருக்கிறது என்று இருக்கிறது. எங்கள் சுவாமி வேதத்திலேயே ஸ்தோத்திரம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லியிருக்கும். ஆக ஹிந்து மதம் என்ற பெயருள்ள பெயருக்குள் அத்தனை பிரிவுகளுக்கும் ஆதாரமான நூல் ஒன்றே என்று ஆகிவிட்டது. அந்த ஆதாரமான வேதத்தில் சைவ வைஷ்ணவ ஸ்மார்த்த சம்பிரதாய ஆச்சாரியர்கள் எல்லோரும் தசோபனிஷத்துகள் என்ற பத்து உபனிஷதங்களுக்கு பாஷ்யம் செய்திருக்கிறார்கள். இந்த உபனிஷதங்களுள் பிரம்மம் ஒன்றே சுவாமி என்றுதான் சொல்லியிருக்கிறது. இதற்கே அதற்கே ஓரிடத்தில் கடோபனிஷத்தில் விஷ்ணு என்றும் இன்னொரு இடத்தில் மாண்டூக்கிய உபனிஷத்தில் சிவம் என்றும் பெயர் சொல்லியிருக்கிறது. வேத சம்ஹிதைகளில் வருகிற மித்திரன், வருணன், அக்னி, இந்திரன் முதலான அத்தனை தெய்வங்களும் கூட சத்தியத்தின் பல பெயர்கள்தான் என்றும் அதே வேதத்தில் சொல்லி இருக்கிறது சொல்லி இருக்கிறது. ஏகம் சத் விப்ராஹ் பகுதா வதந்தி. ஆனபடியால் நம் மதத்தின் அத்தனை பிரிவுகளுக்கும் பொது புஸ்தகம், பொது சுவாமி இரண்டும் இருப்பதாக ஆகிவிட்டது. பொது புத்தகம் வேதம், பொது சுவாமி பிரம்மம். எனவே சந்தேகமில்லாமல் நாம் எல்லாரும் ஒரே மதம்தான் என்று தீர்மானமாக சொல்லிக் கொள்ளலாம். அந்த பொது சுவாமியையும் நமக்கு காட்டி கொடுத்திருப்பது பொது புஸ்தகமான வேதம்தான். சுவாமியை காட்டி கொடுத்திருப்பதோடு ஆசாமிகளான நாம் எப்படி வாழ்க்கை நடத்தி முடிவில் அந்த சுவாமியாகவே ஆக வேண்டும் என்பதற்கும் நமக்கு வழிகாட்டி பரமோபகாரம் செய்வது இந்த வேதம்தான். இகம் பரம் இரண்டுக்கும் இதுதான் நமக்கு கதி. அதுதான் இத்தனை சம்பிரதாயங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் மூலம். வேர். நம்முடைய மதப்பிரிவுகள் எல்லாம் வேதத்திலிருந்தே வந்தவை. வேர் ஒன்று, கிளைகள் பல. ஆராய்ந்து பார்த்தால் ஹிந்து மத பிரிவுகளுக்கு மட்டுமின்றி உலகில் உள்ள எல்லா மதங்களுக்குமே மூலம் வேதம்தான் என்று தெரியும். அந்த மூலத்தை மங்காமல் ரட்சிக்க வேண்டும் என்பதே நம்முடைய தலையாய கடமை. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.